Hello guys, welcome to Sathish Ventures Eroduங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா raja city அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான ஒரு லேஅவுட்டுக்கு தான் வந்திருக்கோம். இந்த லேஅவுட் வந்துட்டு எங்க எக்ஸாக்டா லொகேட் ஆகிருக்குன்னா erode டு சென்னிமலை மெயின் ரோடுங்க, Rangampalayam. Rangampalayam ring ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு அரை கிலோமீட்டர், கே கே நகர்ல இருந்து வந்தீங்கன்னா ஒரு ஒன்னே கால் டு ஒன்றரை கிலோமீட்டருக்குள்ள நீங்க இந்த இடத்துக்கு ரீச் ஆயிடலாம். ஆல்ரெடி இந்த லேஅவுட்டுக்குள்ள வீடுகளா இருக்காங்க, ஆட்கள் குடியிருக்காங்க. இந்த லேஅவுட்டை பத்தி தான் நான் உங்களுக்கு ஃபுல் டீடைல்ஸ் சொல்ல போறேன். நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா raja city அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான ஒரு லேஅவுட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த லேஅவுட்ல டோட்டலா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு அஞ்சு வீடு பக்கம் இருக்குங்க. அதுல ஆல்ரெடி குடி வந்துட்டாங்க, நிறைய வீடு உங்களுக்கு ஆயிட்டு இருக்கு. இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு land அவைலபிளா இருக்குங்க. கிட்டத்தட்ட நீங்க வந்துட்டு ஒரு மூணு சென்ட் நாலு சென்ட் அந்த மாதிரிலாம் எடுக்கணும்னா நீங்க எடுத்துக்கலாம். இந்த லேஅவுட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது அடி நாற்பது அடி தார் ரோடு ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. அதே மாதிரி ஈச் அண்ட் எவ்ரி plot டுக்கு ட்ரீ பிளான்டேஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வீடுமே அருமையா வந்துட்டு உங்களுக்கு செக்ரிகேட் பண்ணி கொடுத்துருக்கிறது ஒரு அருமையான விஷயங்க. உங்களுக்கு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இந்த லேஅவுட்டை பொறுத்த அளவுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு கிழக்கு எல்லா ஃபேசிங்லயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைட்ஸ் வந்துட்டு அவைலபிளா இருக்குங்க. இதுல நீங்க வீடு வேணாலும் வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கலாம், இல்ல லேண்டா மட்டும் வேணாலும் நீங்க லேண்டாவும் வாங்கிக்கலாம். நல்லா ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவுக்குள்ள வேணும், கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாவும் இருக்கணும்னா உங்களுக்கு இந்த லேஅவுட் சூப்பரா சூட்டபிளா இருக்கும். இங்க இருந்து erode நீங்க பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ்ல உங்களால் ரீச் ஆகிக்க முடியும். பெருந்துறை போறதா இருந்தாலும் இல்ல கோயம்புத்தூர் போற ரூட்டா இருந்தாலும் இங்க இருந்து உங்களுக்கு rangampalayam ring ரோட்ல இருந்து நீங்க போனீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல நீங்க வந்துட்டு ரீச் ஆகிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு நியரஸ்டான ஒரு பிளேஸ்ல தான் இருக்குங்க. நீங்க கே கே நகர்ல இருந்து வரதுனாலும் நீங்க இந்த லேஅவுட்டுக்கு வந்துக்கலாம். இந்த லேஅவுட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீடு வேணாலும் நீங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிடலாம். அரௌண்ட் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு fifty five sixty seventy eighty up to one one crore வரைக்குமே one one point five crores வரைக்குமே உங்களால வந்துட்டு இந்த இடத்துல வீடு வந்துட்டு உங்களால ஈஸியாக கட்டிக்க முடியும். ஆல்ரெடி இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு வீடு ரெடி ஆயிட்டு இருக்குங்க. அதுல எண்பத்தஞ்சு லட்ச ரூபா வீடு கூட நம்ம போட்டிருக்கோம். அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட டூ பிஹெச்கே வீடு, பதினாறு பதினாறு ஹாலு, பதினொன்று பதினேழு லிவிங் ஹாலு, ரெண்டு மாஸ்டர் பெட்ரூமோட கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன் ஒன்னே கால் கோடி, ஒன்றரை கோடி, இந்த மாதிரி நீங்க எந்த பட்ஜெட்ல வேணாலும் நீங்க இந்த லேஅவுட்டை பொறுத்த அளவுக்கு அழகா வந்துட்டு வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்க முடியும். லேண்டுக்கும் உங்களுக்கு வந்துட்டு லோன் அவைலபிளா இருக்குங்க. லேண்டுக்கு லோன் வேணும்னா கிட்டத்தட்ட seventy to seventy five percentage வரைக்கும் போய்க்கலாம். வீடுக்கு வேணும்னாலும் eighty to eighty five percentage வரைக்கும் நீங்க வந்துட்டு லோன் ஈஸியா உங்களால வந்துட்டு போய்க்க முடியும். இந்த லேஅவுட் பாத்தீங்கன்னா ஒரு dtcp அப்ரூவ்ட் லேஅவுட்டுங்க. அதனால உங்களுக்கு லோன் ஆக்சஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாவே கிடைக்கும். லேஅவுட்டுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஸ்கூல்ஸ் காலேஜஸ் இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்என்எம் காலேஜ் இருக்கு, erode ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குங்க. அதே மாதிரி கொங்கு ஸ்கூல் இருக்கு. அதே மாதிரி அந்த பக்கம் திண்டல் ரோடு பிடிச்சிங்கன்னா டிவிபி ஸ்கூல். இந்த மாதிரி நிறைய ஸ்கூல்ஸ் காலேஜஸ் எல்லாமே ரொம்ப நியரஸ்ட்டுங்க. இந்த மாதிரி ரயில்வே ஸ்டேஷன் வேணாலும் நீங்க போய்க்கலாம். பஸ் ஸ்டாண்டுக்கு இருந்தாலும் ஜஸ்ட் எல்லாமே ஒரு five to ten minutes travel டைம்ல நீங்க இங்கிருந்து போய்க்க முடியும். எனக்கு வந்துட்டு ரிங் ரோடுக்கு பக்கத்துல தான் லேஅவுட் வேணும், அந்த ஏரியாவுக்கு பக்கத்துல தான் நான் பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப ஆக்சஸ் கரெக்டா இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு இந்த லேஅவுட்ல வந்துட்டு land நீங்க வாங்கிக்கலாம், இல்ல வீடா வேணாலும் நீங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கலாம். எல்லாமே உங்களோட பட்ஜெட்ல உங்களோட பிளானுக்கே வந்துட்டு ஈஸியா வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்க முடியும், land உங்களால வாங்கிக்க முடியும். இங்க வந்துட்டு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட விலை பாத்தீங்கன்னா உங்களுக்கு சதுரடி மூவாயிரம் ரூபாய் சொல்றாங்க. இதுல இருந்து ஸ்லைட்லி நெகோசியேட் பண்ணி வாங்கிக்கலாம். யாரெல்லாம் ரிங் ரோடு பக்கத்துல இல்ல erode ஆக்சஸ் கொஞ்சம் பக்கமா இருக்கணும், வீடு இல்ல இடம் தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த இடம் சூப்பரா சூட்டபிளா இருக்குங்க. தேவைப்படுறவங்க டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு இமீடியட்டா கால் பண்ணி நீங்க டீடைல்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Thank you.